இந்து பாரம்பரியங்களின்படி பல்லி ஒரு சில இடங்களில் விழுந்தால் அதிர்ஷ்டம் என்று கூறப்படுகிறது. கையில் பல்லி விழுந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்க்கலாம். பெண்களை பொறுத்தவரை பெண்கள் மீது பல்லி விழும்போது அது அவர்களது இடது பக்கத்தில் விழுந்தால் அதிர்ஷ்டமாகும். பெண்களின் வலது பக்கத்தில் பல்லி விழுவது கெட்ட சகுனம் என்று கௌளி பஞ்சாங்கத்தில் கூறப்படுகிறது. பொதுவாகவே கைகளில் பல்லி விழுந்தால் பணவரவு ஏற்படும் அல்லது திடீரென்று பெரிய செலவு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. கைகளில் பல்லி விழும் பலன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபடும். ஆனால் உடலின் ஒரு சில பாகத்தில் பல்லி விழுவது ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்கும். பெண்களுக்கு கையில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களுக்கு க இடது கையில் பல்லி விழுந்தால் அந்த நாள் முழுவதும் பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதேபோல் பெண்களுக்கு வலது கையில் பல்லி விழுந்தால் அன்று ஏதோ ஒரு விதமான மன வருத்தம் அல்லது மனக்கசப்பு உண்டாகும் சூழல் உண்டாகலாம். பெண்களுக்கு புஜத்தில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? புஜத்தில் பெண்களுக்கு பல்லி விழும் பலன் முழுக்க நன்மைகளே தரும். இடது பக்க தோள்பட்டையில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் கணவன் மனைவி உறவு இணக்கமாக மாறும். வலது பக்க தோள்பட்டையில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் நோய்கள் குணமாகும், ஆரோக்கியம் மேம்படும். கை மணிக்கட்டில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் என்ன பலன்? இடது கை மணிக்கட்டில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் புகழ், நற்பெயர், கௌரவம் உள்ளிட்டவை அதிகரிக்கும். இதற்கு எதிர்மாறாக வலது கை மணிக்கட்டில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் அசௌகரியமான சம்பவம் அல்லது நஷ்டம் ஏற்படும். கை விரல்களில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களுக்கு இடது கை விரல்களில் பல்லி விழுந்தால் பணவரவு ஏற்படும், செல்வம் சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல வலது கைகளில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் செலவு ஏற்படாது. வலது கைகளில் பல்லி விழுவது பெண்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று கௌளி சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இது தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க.